அந்த அர்த்தம் கேட்டீங்கன்னா நீங்களே உங்களே ஆச்சரியப்படுவீங்க. எப்படி? வையம் தகலியாக வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரவன் விளக்காய் செய்ய சுடராழியான் அடிக்கே சூடினேன் சொல்மாலை இடராழி நீங்கவே என்று. ஸ்ரீமன் நாராயண போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆழ்வார்கள் பாடிய திருப்பாசுரம், அதாவது அந்த திவ்ய பிரபந்தம் சொல்லுவாங்கல்ல, 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை பற்றி நம்ம பார்க்குறோம். அதாவது எம்பெருமானை எப்படி பற்று இருந்தால் அவங்க எப்படி பாடியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முழுசாக அந்த படிக்கும்போது உடம்புல செலுத்து போயிடுச்சு. அந்த அந்த எம்பெருமானை நினைத்து எப்படி உருகிருக்காங்க அப்படிங்கிறது அந்த பாடலை படிக்கும்போது படிக்க படிக்க வந்து அப்படியே ஞானம் கொட்டுது அப்படிங்கிற சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஞானத்தை உருவாக்குது அந்த பாடல். அந்த அந்த வழக்கு வரிகளை வர்ணித்து எம்பெருமானை வர்ணித்து அந்த பாடலை பாடியிருக்காங்க. அவ்வளோ அழகான பாடல். அந்த பாடலை கேட்கும்போது இந்த 4000 திவ்ய பிரபந்தம், முதல் திவ்ய பிரபந்தம் ஆரம்பித்த இடம் இதுதான், திக்கோவிலூர் தான் இந்த திவ்ய பிரபந்தம் ஆரம்பிக்குது. ஆழ்வார்கள் இங்கே தான் வந்து இப்போ அந்த முதல்ல துவக்கி வைக்கிறாங்க, தமிழில் பாடி துவக்கி வைக்கிறாங்க. ஆனால் எப்படி பாடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிருகண்டு மகரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவருடைய ஆசிரமத்தில் வந்து முதல்ல வராரு பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் எப்படி வராருன்னா, உள்ளே வந்து தங்குறார். சிறிய இடம், சரி நம்ம நல்லா மழை பெய்யுது, சோனு மழை பெய்ஞ்சிட்ருக்கு, நல்ல பேய் மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன். அப்போது வந்து மிருகண்டு மகரிஷி வந்து அந்த அவருடைய ஆசிரமத்துக்கு பொய்கை ஆழ்வார் வரார், உள்ளே வரார். சிறிய இடம், சின்ன இடம் தான், ஒரு அறை மாதிரி சின்ன இடத்துல அவர் தங்கிறார். தங்கிட்டு அவர் ஆழ்ந்த அந்த இதை தான் சோர்வு நிலையில் அப்படி இருக்கார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார் வரார். பூதத்தாழ்வார் வந்து இடம் கேட்குறார். இங்கே இடம் தங்குவதற்கு இடம் கிடைக்குமா அப்படிங்கிற பொய்கை ஆழ்வார்கிட்ட கேட்குறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவர் படுக்கலாம், அதாவது ஒருவர் படுத்துக்கலாம், இருவர் நிற்கலாம், இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இருவர் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அவர் உள்ளே வரவேற்கிறார். வாங்க வந்து இருங்க அப்படின்னு சொல்லி வரவேற்றுறாரு. உள்ளே அவர் வந்துடுறாரு. இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரெண்டு பேரும் ஆற தழுவி வணங்கிக்கிட்டு அவர் பெரியவனை பற்றி பேச ஆரம்பிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து போய் பேயாழ்வார் வரார். அந்த இடத்துல பேயாழ்வார் வந்து அவரும் இடம் கேட்குறார். இந்த மாதிரி மழை பெய்யுது, இடம் கேட்குறாரு அப்படின்னு. அப்பொழுது பூதத்தாழ்வார் என்ன சொல்கிறார், பொய்கையாழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது சிறிய இடம் இல்லையா, அது ஒரு சிறிய இடம்னு மூணு பேர் தான் நிற்க முடியும். நின்றாங்கன்னா 3 பேர் நிற்க முடியும். அப்படிப்பட்ட இடம் தான் அது. அதாவது இறைவன் எப்படி பார்த்தோன்னா அந்த இடத்துல மழை பெய்ய வைத்து அவர்களை வந்து மூவரும் அங்கே சந்திக்க வைக்கிறார். ஏன் கேட்டிங்கன்னா, அந்த 4000 திவ்ய பிரபந்தம் சொல்கிற மாதிரி அதை பாட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமான் அங்கே ஆசைப்படுறாரு. அந்த இடத்துல அவரை வர வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பூதத்தை பேயாழ் வரையும் வர வைக்கிறாங்க. இருவரும் வர வைத்துட்டு அவர்களை வந்து பேசிட்டு அனைவரும் வணங்கிக்கிறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லி சுவாமிட்டு வணங்கிக்கிறாங்க. வணங்கிட்டு இறைவனை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இறைவனை பற்றி பேசி நல்ல ஆழ்ந்த சிந்தையில் அந்த பேசி அந்த அவரோட மகிழ்ச்சியோட பேசுகிறாங்க. அப்படிங்கிறத இறைவன் அங்கே ஆசைப்படுறார். எம்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவிக்கிர சுவாமி வந்து அந்த இடத்துல நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறார். அதுதான் உண்மையான பக்திங்கிறது. நம்ம எந்த அளவுக்கு கடவுளை வணங்குறோம் அப்படின்னா, கடவுளை நம்மள்ட்ட ஒரு நம்ப போக தேவையில்ல, கடவுளை தேடி அவரே வருவார் அந்த இடத்துக்கு. அப்படி அப்படி ஆசைப்பட்டு நம்ம ஆழ்வார் இடையில நம்ம இருந்தால் என்ன அப்படின்னு அவருக்கு மனதில் தோன்றதா என்னன்னு தெரியல. அவர் அங்கே வராரு. ஏன்னா திவ்ய பிரபந்தம் பாட ஆரம்பிக்கணும்ல, இறைவனுடைய அந்த திருவிளையாடல்னு சொல்லுவாங்கள்ல, அதை உண்மையிலே அங்கே உண்மையான இடத்துல பார்க்கணும்.
அப்போது என்ன பண்ணுறாருன்னா, அந்த இடத்துல வந்து அவர் நெருக்க ஆரம்பிக்கிறார். அதாவது மூவர் தான் அங்கே இருக்கிறாங்க, நிழலாக நிற்கிறார். எம்பெருமான் நிழலாக இருக்கிறார், உருவம் தெரியாது, நிழலாக இருக்கிறார். எம்பெருமான் நிழலாக இருந்து நெருக்க ஆரம்பிக்கிறார். அப்போது மூவர் மனதிலும் தோன்றுது, என்ன இது ஒரு நெருக்கமான சூழ்நிலை அமையுது, நம்ம மூவர் தான் இங்கே இருக்கிறோம், நெருக்கமான சூழ்நிலை அமையுது, யாரோ நான்காவது ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நினைத்து என்ன பண்ணுறாங்கன்னா, விளக்கேற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. விளக்கேற்றி பார்க்கணும், சாதாரண விளக்கல்ல அது, ஞான விளக்கு. அதாவது ஞானத்து மூலியமாக அந்த விளக்கேற்றி பார்க்க. ஏன்னா வந்து நிழல் வடிவில் தான் எம்பெருமான் இருக்கிறார். அங்கே வந்து உருவத்தில் அவர் இல்லை, நிழல் வடிவில் இருக்கிறார். அவர் என்ன ஆசைப்படுறாருன்னா, அவருடைய ஆழ்வார்களுடைய அந்த பாதங்கள், அவருடைய அந்த கை காலெல்லாம் தொடணும், அதாவது படணும், அவர் மேல் படணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அப்படி பட்டு சிக்கி தவிக்கின்ற மாதிரி அவர் தவிச்சிட்டு இருக்கார் எம்பெருமான் அங்கே அந்த மூவர் நடுவில். அப்படின்னு சொல்லிட்டு ஞான விளக்கு ஏற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு பூதத்தாழ்வார் முதல் ஆழ்வார் வந்து பார்க்குறார். முதல் ஆழ்வார் என்ன செய்யறார், பொய்கை ஆழ்வார் தான் வந்து ஞான விளக்கு ஏற்றி பார்க்குறார். அப்பொழுது தான் எம்பெருமான் அவருக்கு தெரியுது, வந்திருப்பது வந்து திருவிக்ரம சுவாமி, அவர் தான் வந்திருக்கார், திருவிக்ரம அவதாரம் கொண்டு வந்திருக்கிறாரு, எம்பெருமான் நம்ம இடத்துல நம்மளை பார்க்க வந்தார். அப்பொழுது அந்த திவ்ய பிரபந்தம் ஆரம்பிக்குது. அப்பொழுது அவர் பாட ஆரம்பிக்கிறார். அது எப்படி பாட ஆரம்பிக்கிறாங்கன்னு அப்படி கேட்டிங்கன்னா, முதலாழ்வார் எப்படி வர்ணிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வையம் தகலியாக வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரவன் விளக்காய் செய்ய சுடராழியான் அடிக்கே சூடினேன் சொல்மாலை இடராழி நீங்கவே என்று. எப்படி வர்ணிக்கிறார் பார்த்தீங்கன்னா, அந்த வர்ணிப்பு கேட்டிங்கன்னா, இந்த இதுக்கான அர்த்தம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அர்த்தம் கேட்டிங்கன்னா நீங்களே உங்களே ஆச்சரியப்படுவீங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தை படைத்த இறைவனை, இந்த உலகத்தை படைச்சாருங்க இல்லையா, அவர் தான் நம்ம இறைவன், நம்ம தான் அவர் தான் நம்மளை படைச்சிருக்காரு. இந்த உலகத்தை படைத்த இறைவனை எப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறார், ஞான விளக்கில் எப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறாருன்னா, இந்த உலகத்தையே விளக்காக மாற்றணுமா, விளக்கு அகலாக மாற்றி இதை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த கடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடல், இந்த கடலை வந்து நெய்யாக மாற்றணும். இந்த கடல் நீரை நெய்யாக மாற்றி அதுக்கு இடையில அந்த விளிம்பில் உதிக்கக்கூடிய சூரியன் கதிரவனை விளக்காக, அதாவது விளக்கு ஒளியாக மாற்றணும். அந்த விளக்கு ஒளியாக மாற்றி அந்த ஒளியிலே எம்பெருமானை பார்க்கணும் நான் அப்படின்னு ஆசைப்படுறார். எப்படி பற்றி ஆசைப்படுறாரு இப்போ ஞான விளக்களை எப்படி பார்த்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வர்ணிப்பு அப்படிங்கிறத இறைவனை உள்ள அடங்கி எவ்வளவு நேசித்தார் அப்படின்னா, அந்த வர்ணிப்பு எப்படி இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு நேசிச்சிருக்காரு எம்பெருமான். அந்த முதல் ஆழ்வார் என்ற எம்பெருமானை கூட அவர் அழைக்கலாம். அப்படியே அந்த வர்ணிப்பை கேட்டெல்லாம் அப்படியே நமக்கு சிலுத்து போகுது அந்த உடம்புல, அந்த அளவுக்கு வர்ணிச்சிருக்காரு. இதை நான் இதை பார்த்து எப்படி பார்த்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எதுக்காக ஆசைப்பட்டு பார்த்தேன்னா, ஏன்னா வரலாறு பற்றி பேசணும் நம்ம ஆசைப்பட்டு இருந்தோம், நிறைய விசேஷங்கள் எடுத்து போட்டிருக்கோம். இதை எப்படி நான் பார்த்தேன் கேட்டிங்கன்னா, நம்ம பெருமாள் கோயில் உள்ளே வரும் பார்த்தீங்கன்னா, உள்ள சன்னதிக்குள்ளே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, அந்த கியூ வரிசையில் சைடில் பார்த்தீங்கன்னா, இந்த ஆழ்வார் சன்னதி பக்கத்தில் இந்த பெருமாள் படம் வரைஞ்சி அதில் முதல் ஆழ்வார்கள் மூவர் இருப்பார்கள். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த வசனங்கள் இருக்கும், அதாவது இவர் பாடின அந்த வரிகள் இருக்கும், அந்த பாடல் வரிகள் அங்கே இருக்கும். அந்த வரியை நான் எப்போதுமே பார்த்தது கிடையாதுங்க. அதை பார்த்துருக்கேன், சும்மா கடந்து வந்திருக்கேன், அந்த இடத்த கடந்து வந்துடுவேன். ஆனால் இன்றைக்கி திருமஞ்ச திருக்கல்யாண உற்சவம் நடந்தது, அதை வீடியோ எடுக்கணுங்காக நம்ம உள்ளே வந்திருந்தோம். அப்போது தான் அந்த வரியை பார்த்தேன். முதல் வரியை படித்த உடனே எனக்கு புல்லரிச்சு போச்சு. இதை முதல்ல வீடியோ போட்டு ஆகணும் நம்ம, அது எந்த அளவுக்கு வரிஞ்சிருக்க பார்த்தீங்க அப்படின்ட்டு அந்த அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு மிகப்பெரிய கஷ்டப்பட்டேன் நான். இந்த வர்ணிப்பு இருக்க பார்த்தீங்களா, அதை சொல்ல முடியல, வார்த்தையில் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு வர்ணிச்சிருக்காரு எம்பெருமான். அதை தான் அந்த சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் இரண்டாம் ஆழ்வார் என்ன வர்ணிச்சிருக்காருன்னு பார்ப்போம், சரிங்களா? அடுத்த வீடியோவில் இந்த முதல் வீடியோ இவரை முடிச்சிக்கலாம்.
அடுத்த வீடியோவில் இரண்டாவது ஆழ்வார் என்ன வர்ணிச்சிருக்கார், எம்பெருமானை எப்படி அவர் எப்படி வர்ணிச்சிருக்கான்னு பார்ப்போம். நம்ம அதை முழுசாக பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சேனலை இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. செஞ்சுட்டு இந்த பெல் பட்டன் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு தெரியும். அதை செஞ்சு வச்சுக்கிங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த நம்ம பெருமாள் கோயில் நடக்கக்கூடிய விசேஷங்கள் இந்த கோயில் மட்டும் இல்லை, எல்லா கோயிலும் நடக்கக்கூடிய விசேஷங்கள் நம்ம போடுவோம். அடுத்த கோயில் நம்ம திருவந்திபுரம் போகிறதுன்னு ஆசைப்பட்டிருக்கோம். அந்த திருவந்திபுரத்துக்கு நம்ம கூடிய விரைவில் போகிறோம். ஏன்னா அங்கேருந்து ஆரம்பிப்போம், அங்கே போவோம் திருவந்திபுரம். திருவந்திபுரத்தில் மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது. அதை முதல்ல கவர் பண்ணுறதுக்கோசம் நம்ம அங்கே போகிறோம். ஏன்னா அங்கே தான் வந்து ஞானம் பிறக்கக்கூடிய இடமா இருக்குது. அங்கே போகிறோம். அடுத்து திருவரங்கம் நம்ம ஊர், அங்கேயும் பார்ப்போம். இப்படி படிப்படியாக அனைத்து பெருமாள் கோயிலும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த உங்கள்கிட்ட காட்டணும்னு ஆசை எனக்கு இருக்குது. அதை செய்வோம். தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்த ஆழ்வார் என்ன வர்ணிச்சிருக்கார், என்ன பாடியிருக்காருங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி, நன்றி, நன்றி.